என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்கப்பா.
பாத்தியா சரஸ்வதி, இவனுக்கு இருக்கிற திமிர? சொல்லிட்டு இருக்கேன், ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னா அப்படி போறான். இவன் ஒன்றும் வாங்கி கொடுத்து என் பொண்ணுக்கு நான் போடணும்னு அவசியம் இல்லை சரஸ்வதி. இவன் என் பொண்ணுக்கு வாங்கியும் தர தேவையில்ல, சரியா? ஒன்றும் வாங்கியே தர வேணாம். என் பொண்ணுக்கு நான் எப்படி செய்யறது, எப்படி நான் வளகாப்பு நடத்துறேன்னு நான் பார்த்துக்கிறேன். எவனும் எனக்கு செய்ய வேணாம். செய்வாராம், எல்லாம் பண்ணுவாராம், ஆனால் வர மாட்டாராம். அவங்க பொண்டாட்டியும் வர மாட்டாங்களாம். வரவும் வேணாம், இவங்க செய்யவும் வேணாம், இவங்கிட்ட நான் 10 பைசா காசு வாங்கவும் வேணாம். என் பொண்ணுக்கு நான் எப்படி நடத்துவேன், எவ்வளோ அழகாக நடத்துறேன்னு பார்த்துருவோம். இவனும் எவனும் என் பொண்ணுக்காக செய்யவே வேணாம் சரஸ்வதி, செய்ய வேணாம். மீறி செஞ்சானுவோன்னா நடக்கிறது வேற. எவ்வளோ திமிரா பேசிட்டு போகிறான்ல அவன். செஞ்சு நான் வாங்கணுமா இல்லை, என் பொண்ணு தான் வாங்கணுமா என்ன? ஒன்றும் தேவையில்ல.
விடுங்கங்க, அவன் சின்ன பையன் கோவப்பட்டுட்டு போறான்னா நீங்களும் கோவப்பட்டுட்டு ஒரே இதில் நிற்காதீங்க, சரியா? அவன் தான் கோவப்பட்டுட்டு போறான்னு நீங்கள் ரொம்ப பண்ணிட்டு இருக்கிறியா? இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதியா, அப்புறம் நான் கோவப்பட்டுருவேன். ஆமாம் சரி, நம்ம மாவன் தானே சொல்கிறான். அவள் பேசுனதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருந்தியா அன்னைக்கு செல்வி வீட்டில்? அப்புறம் பேசுறியா? எம்புட்டு பேச்சு எம்புட்டு பேச்சு பேசுகிறா. கொஞ்சமாவது அண்ணங்கிற மரியாதை அவ கொடுத்தாளா இவன் பேசுறதுக்கு? அவ அண்ணன் மரியாதை கொடுத்து பேசிட்டு வச்சிருந்தாதான் இவனும் தங்கச்சி அப்படின்னு ஒரு பாசத்தை பொழிவான், பாசமாக இருப்பான். அவ அண்ணங்கிற ஒரு மரியாதை அவளுக்கு கிடையாது. அண்ணன் என்ன பேசுனா? எம்புட்டு போடா வாடா அவனே இவனே, உனக்கு என்ன வச்சி, நீ யாரு ஐ, அப்படி பேசுகிறா வைக்கிறா. அப்படி பேசுனவள அவன் எப்படி நினப்பான், மதிப்பான், வைப்பான்? பாசம் எப்படி இருக்கும்? இருக்காதில்ல. அவன் அதனால தான் சொல்லிட்டு போகிறான். நீங்கள் உடனே கோவப்பட்டுட்டு அவன் மேலே கோவப்பட்டு கத்துறது எல்லாம் தப்பு. அவன் பிள்ளை எப்படி பேசலாம் வச்சானா அவனை எப்படி இது பண்ணலாம், அவனை எப்படி பேசலாம், அவன்கிட்ட எடுத்து எப்படி சொல்லலாம்னு நினைங்க. அதை விட்டுட்டு அவன் அப்படி பண்ணுறான், இவன் அப்படி பண்ணுறான், நீ வராதடா, நீ வைக்காதடான்னு அவன் மேலே திரும்பி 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 கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்க, என்ன ஆக போகுது?
சரஸ்வதி, எப்ப பாரு அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே தான் இருக்கிற. கொஞ்சமாவது நான் சொல்றத உன் காதுல கேட்க மாட்டேங்கிற சரஸ்வதி. அஞ்சு நான் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். இப்படியே கிளம்ப வேண்டியதான் நம்ம வளையல் எடுக்க, சரியா? காசை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. கொஞ்சம் நஞ்சம் இருக்குது, அதை வச்சு வளையல் எடுத்துக்கிடுவோம். மற்ற வளகாப்பு செலவை நான் எப்படியாவது ரெடி பண்ணிக்கிறேன். இவன் நான் கேட்க மாட்டேன்னு 10 பைசா கூட. ஏன் நான் கேட்கணும்? எதுக்கு நான் கேட்கணும்? இவனோல்ட்ட நான் கேட்குற ஐடியாவே இல்லை, நான் கேட்கவும் மாட்டேன். இவனோல்ட்டெல்லாம் கேட்டுட்டு இவனு பேசுகிற பேச்செல்லாம் வாங்கிட்டு இருக்க முடியுமா என்ன? பாவம் என் பொண்ணு, அதுக்கு நான் நல்லபடியாக செஞ்சு முடிச்சு விட்ருவேன்.
ஏமாம்மா ஏன் கேட்க மாட்டீங்க? பையங்க உரிமை இருக்குல்ல, நீங்களே செய்யணும்னு இருக்கா என்ன? பையங்க தானே செய்யணும். என் வீட்டுக்கார பற்றிலாம் கவலையே படாதீங்க மாமா. என் வீட்டுக்காரர்கிட்ட உங்களுக்கு எவ்வளோ வேணும் என்ன வேணும் சொல்லிடுங்க. என் வீட்டுக்காரர் பார்த்து எல்லாம் உங்களுக்கு பண்ணிடுவார் மாமா, சரிங்களா? அதை விட்டுட்டு கேட்க மாட்டேன் வைக்க மாட்டேலாம் சொல்லாதீங்க மாமா. அவங்க உங்கள்கிட்ட எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வாங்குறீங்களோ அவ்வளோ எவ்வளோ வாங்கிருங்க. ஆமாம்.
அட ஏம்மா, இந்த அருண் பாயில்ட்டெல்லாம் வாங்குறதுக்கு பேசாமல் இருக்கலாம். நாளை பின்ன என் பிள்ளைக்கு செஞ்சேன்னு சொல்லி காமிச்சிட்டானா பாவம்ல அந்த பிள்ளை. ஒரு பிள்ளைய வச்சுட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த அருண் பாயிட்ட 10 பைசா கூட கேட்கக்கூடாதுப்பா. அவனும் அவன் மூஞ்சி பேசுகிற பேச்சும்.
அவன் பேசுகிறானோ இல்லையோ, நீங்கள் ஓவராக பேசுறீங்க பார்த்துக்கோங்க. ஆனால் ஓவராக பேசுறீங்க.
சரஸ்வதி, நீ இந்த மாதிரி அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் உன் மேலே எனக்கு வெறுப்பு வர்றதுக்கே காரணம். கொஞ்சம் அது நான் சொல்கிறேனே தம்பி, சரிடா விட்றா, யாருடா அவ, நம்ம தங்கச்சி தானே, நம்ம தங்கச்சிக்கு நாம பண்ண அப்புறம் யார் பண்ணுறது, நாம போய் நேரில் நிற்கணும் தானடா, நாம நேரில் போனால் தான் அவள் சந்தோஷப்படுவா. அப்படி இப்படி நீ ஏதாவது அவங்ககிட்ட பேசுனியான வரைக்கும் சொல்லு, ஏதாவது நீ அவங்ககிட்ட பேசுனா என் முன்னாடி இல்லையே. அவன் பாட்டுக்கு கத்துனா பேசுனா அவன் பாட்டுக்கு போகிறான். இப்போ நீ சவுண்ட் விட்டுட்டு இருக்க என்கிட்ட மட்டும், என் வாயை மட்டும் அடக்கலன்னு பார்க்குறியா? அவ்வளோ நேரம் அவன் பேசுனானே, அப்போ அவனை எதுவுமே நீ சொல்லல. அப்போ நீ சொல்லியிருந்தீங்கன்னா நீ ஒரு மனுஷி. அப்பெல்லாம் விட்டுவிட்டு அவன் போனதுக்கப்புறம் என்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க நான் அவனை திட்டுறேன்னு.
அப்படி இல்லைங்க, அவன் ஏற்கனவே கோவத்தில் இருக்கான். அந்த கோவத்தோட கோவத்தை நாமளும் ரொம்ப பேசணும்னு வைங்க, அவனுக்கு இன்னும் கோவம் அதிகம் தான் இருக்க செய்யும். அதனால கொஞ்சம் அமைதியாக நாம தான் பொறுமையாக கொஞ்சம் போகணும். அதுதான் நானும் யோசிக்கிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் படுற கோவத்துக்கெல்லாம் போயிட்டு இருந்தோன்னு வைங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எடுத்தோம் கவுத்தோன்னு இப்போவே ஏன் அந்த பிள்ளைய வர சொல்லிட்டு இருக்கிறியா? ஏன் ஒரு 2 நாள் கழிச்சு எடுக்கக்கூடாதா? இன்னும் 10 நாள் இருக்குல்ல வளக்காப்புக்கு, இன்னைக்கே எடுக்கணுமா என்ன?
நீங்க பாரு, நான் நல்ல நாளாக இருக்கே, சரி இன்னைக்கே எடுக்கலாம்னு சொல்லி தான் நான் முடிவு பண்ணி வர சொன்னேன். ஆனால் வர சொல்லிட்டேன். அதுக்கிடையில இவன் பேசின பேச்சை கேட்டுட்டு ஏன்டா வர சொன்னோன்னு இருக்கு. அந்த பிள்ளை நேரம் பாதி தூரம் வந்திருக்கும். இனியா வீட்டுக்கு போவான்னு சொல்ல முடியும்? பாவம் அந்த பிள்ளை மாசமா இருக்க பிள்ளை சும்மா இங்கே அங்கே இங்கே அங்கேயும் அலைய விட்டுட்டா இருக்க முடியும். சரஸ்வதி, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. சே
ஆமாம், அப்படியே வச்சுக்கிடுங்க. நான் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை தான், அப்படியே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? நான் பேசுகிறது எதுவுமே சரியில்லை, நீங்கள் பேசுகிறது தான் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் பேசுகிறது தான் எல்லாமே சரியாக இருக்குது. நீங்கள் பேசுகிறது தான் உங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கும், சரியாக இருக்கும். நான் பேசுகிறது மட்டும் உங்களுக்கு தப்பு தப்பாகவே தோணும்.
அடைச்சி வாய மூடு.
பாத்தியாடி, உங்கள் மாமனார்கார பேசிட்டு போகிறத பாத்தியா? இப்படி பேசுகிறாரு, இப்படிலாம் பேசி மௌனில் வெறுக்கடிக்க வைக்கிறாருடி. ஏற்கனவே வெறுக்கடிச்சு வச்சு வீட்டை விட்டு போச்சு. போய் அப்படி இப்படின்னு கிடந்து பார்த்துட்டு அங்கங்கே இருக்க முடியல. தன்னால் தேடி வந்துச்சு. திருப்பியும் கோவரோசம் பொத்துக்கிட்டு வருது. இந்த கோவரோசத்தை வச்சுட்டு இந்த மனுஷன் என்னத்தை ஆள போகிறாருன்னு தெரியலடி. பாத்தியா அப்படி எப்படி பேசுகிறாருன்னு பாத்தியா? ஆமா அத்தை, மாமா பேசுறது என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்குத்த? அத்தை அஞ்சுப்பா வரலா, நகை கடைக்க போகிறோம். என் பிள்ளை விட்ட செயின் ஒன்று அந்து போச்சு, அதை மாற்றிட்டு புது மாடலாக எடுத்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஆ சரிங்க அத்தை, நான் போய் எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சு கிளம்பி குளிச்சு ரெடி ஆகிட்டேன்னு வைங்களேன். அப்புறம் அஞ்சு வந்தோடனே மாமா ரெடி ஆகலைன்னு திட்டுவாங்க, அதுக்கு வேறு. டக்குன்னு ஃபஸ்ட்டே ரெடி ஆகிட்டேன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். சரி தா, நான் போய் டக்குன்னு கிளம்புறேன். அப்புறம் மாமா என்ன கிளம்புறேன் அதுக்கு ரெண்டு ஏதாவது திட்டுவாங்க, தேவையா நமக்கு? கிளம்பிடுறேன். இவ அவளுக்கு நகை எடுக்க போகிறாளா இல்லை இவ பிள்ளைக்கு எடுக்க போகிறாளான்னு தெரியல. ஆளுக்கு முன்னாடி முந்திட்டு வர்றா. இங்கே நடக்கிறதெல்லாம் அவளுக்கு பெருசாக தெரிய மாட்டேங்குது. அவ போகணும், அவ நல்ல பேர் வாங்கணும், அவ கிளம்பணும். சந்தில் சந்து படுறாம்மா இவ.
ஐயே தங்கப்பிள்ள, என்னத்துக்குடா அழுதுகிட்டு இருக்க? சோனி, ஏடி சோனி. மா, அறிவு கெட்டவளே, இது என்ன பிள்ளை எப்படி சோபா மேல உட்கார வச்சுட்டு போயிருக்கா? கீழே விழுந்தானே என்ன ஆகுறதுடி? இவன் ஏன்ட்டு வர்ற? அறிவு இருக்கா உனக்கு? கையை நீட்டிட்டு எப்படி அலறான் பாரு தங்கம். ஏன்டி? அச்சோ, தனியாவாம்மா உட்காந்துருந்தா? இங்க அத்தையெல்லாம் நின்னாங்களே, எங்க பிள்ளைய பாத்துக்கிருவாங்கன்ட்டு நான் போயிட்டேன். அறிவு இல்ல. ஆயிரம் பேர் இருந்தாலும் நம்ம பிள்ளை மேல நாம தான் கண்ணா இருக்கணும். அவங்களுக்கு வேலை இருக்கும், ஓடி இருப்பாங்க. பிள்ளை நீ தாண்டி பாத்துக்கணும். ஒன்றும் சொல்லிட்டு போயிருந்தா அவங்க தூக்கி வச்சிருந்திருப்பாங்க. சொல்லாம நீ விட்டுட்டு போனியா? விழுந்தா என்ன ஆகுறது? அவனுக்கு இறங்க தெரியுமா என்ன? ஓடி வந்துருடி. வந்து எட்டி பார்த்ததும் என்னமா கையை நீட்டிட்டு இருக்கான் பாரு, சங்கடமா போச்சு. சரிம்மா சரிம்மா, அழாத. எட்டி அந்த குண்டான தூக்கு. அம்மா, இதுல என்ன இருக்கு? அதுல ஒண்ணு கொண்டுகிட்டு வந்தேன். பிள்ளைய இப்படி விட்டுட்டு போயிட்டியேட்டி, அழுகாதட்டி. அம்மாச்சி வந்துட்டோம்ல, தூக்கி வச்சுக்கிறேன். அழாத அழாத. அம்மா சொல்லுமா, இதுல என்னம்மா கொண்டு வந்த? சொல்லவே இல்லை நீ வாரம் நீ என்கிட்ட. நீ தான் ரோசக்காரி கோவக்காரி, போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டே. நைட்டு 2-3 போன் அடிச்சேன். ஒரு போன் அது எடுத்தியா? எடுத்து என்னம்மான்னு கேட்டியாட்டி? நைட்டு அவ வீட்டுக்கு போயிட்டனா, சத்யா வீட்டுக்கு உங்ககிட்ட சொல்லாம போயிட்டனா. கோவம் கோவம், உனக்கு என்ன கோவம் வருது? ஆ, ஒரு ஃபோன் எடுக்கல. உங்கள் அப்பா என் ஃபோனில் அடித்தேன் ஒரு திருப்பு, எடுக்க மாட்டேன்ட்ட. உங்கள் அப்பா ஃபோனில் அடித்தேன், எடுக்க மாட்டேங்கிறா. ஏன் நான் தான் அடிப்பேன்னா? உங்கள் அப்பா அப்போன்னு சொன்னார், சோனிக்கு திருப்பி ஒரு சந்தேகம் வந்திருக்கும் செல்வி, உன் ஃபோனில் அடிச்சுட்டு என் ஃபோனில் அடிக்கிறீல்ல, அப்போ நீ தான் அடிப்பேன்னு அவளுக்கு தெரியும், கண்டிப்பாக அந்த ஃபோனை எடுக்க மாட்டா பாரு அப்படின்னு உங்கள் அப்பா சொல்லிட்டு தான் உட்காந்துருந்தாரு. அதே போல் நீ எடுக்கல, ஏன்டி இப்படி பண்ணுற? அவள் அக்கா மாசமாக இருக்கா, அவளை போய் பார்க்குறதா பார்க்கறது இல்லையா? இந்த மீன் குழம்புனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரின்னு எடுத்துகிட்டு போனோமா, எடுத்துகிட்டு போய் அவளுக்கு வச்சு கொடுத்த தப்பா? அது சொன்ன நிமிஷத்துல என்ன கோவம் உனக்கு வருது? நீ வைஃப் போனான்னு வச்சுட்ட, சங்கடமாக போச்சு இப்படி பண்ணிட்டாளேன்ட்டு. சரி சரி விடு, எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நீ ஃபோன் அடிச்சதான் நைட்டு எனக்கு தெரியும், அடிச்சதெல்லாம் கோவம் தான். நீ சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட. சொல்லியிருந்தா நானும் வந்திருப்போம்ல, அதுக்கு தான் கோவம். அதில் மீன்லாம் எடுத்து கூட குழம்பு வச்சு பிள்ளைக்கு கொடுக்குற, அதுக்கும் கோவம். அதனால தான் நான் உங்ககிட்ட பேசலை. இப்போ அதுக்கு என்ன? சரி சொல்லாமல் கொள்ளாமல் அதனா வந்தியோ? இது என்ன கொழுக்கட்டை செஞ்சியா விநாயகர் சதுர்த்திக்கு? மிச்சம் மீதாரி இருந்துச்சா இல்லை மிச்சம் மாதிரி மாவு இருந்துச்சா? கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு வந்தியோ? நாங்கள் என்ன கொழுக்கட்டைக்கு ஏமாந்தா கிடக்குறோம்? தூக்கிட்டு போமாங்கிட்டு கொழுக்கட்டை வேணாம், ஒன்றும் வேணாம். வந்துட்டப்பதான் குடியா பிள்ளைய. அடி பாவி, கொழுக்கட்டைனா உனக்கு அப்படி ஆகி போச்சா? நான் கொழுக்கட்டை கொண்டுக்கிட்டு வரலதான். கொழுக்கட்டை இவ்வளோ இலக்காரமாக பேசுகிற? விநாயகர் சதுர்த்தினா கொழுக்கட்டை எம்பிட்டு ஃபேமஸ்ன்னு உனக்கு தெரியுமா?
அதை செய்கிறதுக்கு காலையிலேருந்து மெனக்கடுவோம் மெனக்கடுவோம் அம்புட்டு மெனக்கடுவோம். நல்லா செஞ்சு 2 நாளைக்கு வச்சுக்கிட்டு சாயங்காலமாக செஞ்சோம்னா நாளைக்கு வரைக்கும் இருக்கும். நல்லா ஆட்டுக்கல்ல ஆட்டி மாவை வலிச்சு கத கொத கொதன்னு வச்சு, அதெல்லாம் உனக்கு என்னடி தெரியும் பேசுகிற பேச்சு? இதெல்லாம் தின்னு பார்த்துருக்குறியா, செஞ்சு பார்த்துருக்குறியா? அந்த காலத்தில் எங்கள் அம்மா சுட்டு தரும். நீ சின்ன பிள்ளையா இருக்கையில நான் அப்படித்தான் செஞ்சேன். பேசுகிறா இப்போதான் பெருசாக பேச்சு பேசுகிறா. பூவாட்டி இப்போதான் கொழுக்கட்டி இலக்காரமாக பேசுறியாக்கும். அதில் ஒன்றும் இல்லை, மீன் குழம்பு தான் கொண்டுக்கிட்டு வந்தேன், கொண்டு போய் வை போ. ஏம்மா நெசமா அதில் மீன் குழம்பா இருக்கு? சொல்லவே இல்லை நீ மீன் குழம்பு கொண்டு வரேன்னு. ஐயோ ஜாலி. மா என்ன மீன் மாதிரி? சத்யாக்கு விரால் மீன் வாங்கிட்டு வந்தியே, அதே மீனா? சோனி அவ மாசமாக இருக்கா, சாப்பிடலாம் டீ. குழந்தை பிறந்தவங்க சாப்பிடக்கூடாது. நீ பிள்ளைக்கு பால் கொடுக்குற இல்லையா, அதனால் அந்த மீன் சாப்பிடக்கூடாது. வள வள வளன்னு பிள்ளைக்கு சேராமல் போயிடும். பிள்ளைகளுக்கு பல்லு முளைச்சிருச்சுன்னா அதுகெல்லாம் தானே திங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா மீன் சாப்பிடலாம். அதுக்கு அது வரைக்கும் சாப்பிடக்கூடாதும்மா. அதனால் அம்மா உனக்கு விரால் மீன்லாம் வாங்கலை, கட்லா மீன் வந்துச்சா அதில் கொஞ்சமும் வாவல் மீனில் கொஞ்சம் வறுத்தும் கொண்டுட்டு வந்தேன்டி. அங்கே வந்து குழம்பு வைக்கலான்னு தான் பார்த்தேன். நமக்கு அது சுத்தப்படாது. அந்த வீட்டிலனா சத்யா மாமியார் அம்மா வந்து ரொம்ப பாசக்காரவங்க. ஓ மாமியார் பாசக்காரவங்க இல்லைன்னு நான் சொல்லலை. மாமனார் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கார் இல்லையா, சங்கடம் தான், வேற ஒன்றும் இல்லை. அங்கேனா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாட்டுக்கு அங்கே ஒரு மாதிரி நம்ம வீடு மாதிரி இருக்கும், அம்மாச்சி வீடு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே கொஞ்சம் சங்கடம் தான். கொழுந்தனா பொண்டாட்டி இருக்காளா, அதனால் போய் யோசித்தேன், சரி நம்ம வீட்டில் வச்சு கொண்டுட்டு போயிடுவோமே, என்னத்துக்கு அங்கே அங்கன்னு தூக்கிட்டு தாம்மா வீட்டிலே வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொண்டே வை, அவர் மத்தியானத்துக்கு எல்லாத்துக்கும் சோறு போட்டு கொடு, என்ன சாப்பாடு இந்த குழம்பு ஊற்றி கொடு. யாரையுமே காணும் இங்கே. அத்தைங்க அப்போது கட்லாவும் வாவல் தான் வாங்கினியாக்கும். சரி சரி பரவாயில்ல, வாவல் வரதா சூப்பராக தான் இருக்கும். சரிம்மா அதை கொண்டு போய் வச்சுட்டு வரேன். பா மா பா. அட அஞ்சு வாமா, நல்லா இருக்கியா? அஞ்சு வாடி. மா பா எங்கப்பா? அம்மா என்னம்மா அஞ்சு பேச மாட்டேங்கிற? நல்லா இருக்கியா? நீ மட்டும் தான் வந்தியா? உன் வீட்டுக்காரர் வரலையா? பா எங்கப்பா? அம்மா யாரையுமே காணோம். அஞ்சு எங்க அம்மா கூப்பிடுறது உன் காதுக்கு கேட்கலையா? நல்லா இருக்கியா அஞ்சு? எப்ப வந்த? உன் வீட்டுக்காரர் வரலையா? நீ மட்டும் தான் வந்த வந்தையான்னு கேக்குறாக. எதுவுமே பதில் பேச மாட்டேங்கிற, நீ பாட்டுக்கு இருக்க. ஏன் எங்க அம்மா கூட பேச மாட்டியா என்ன? கேட்டுட்டே இருக்காங்கல்ல, ஏன் பதில் சொல்லக்கூடாதா? அவங்களுக்கும் உனக்கும் என்ன சொல்லு அஞ்சு. சோனி விடு விடு, எதுவும் கேட்காத, வேண்டாம் வேண்டாம் விடு. வர சொன்னாரு அப்பா, எங்க தான் போவாரோ தெரில. பா வர சொன்னீங்க, எங்க தான்ப்பா இருக்கீங்க? தூங்கிட்டீங்களோ ஒரு வேளை? யாரு அஞ்சு இருடி வார, ஏன்டி இந்த கத்து கத்துற? ஆமா கத்திட்டே கிடக்க சொல்ல என்ன. வர சொன்னீங்க, வந்து கூப்பிட்டா என்னன்னு கூட கேட்க மாட்டீங்களோ? இதுக்கு தான் அங்கே வர்றதுக்கே எனக்கு பிடிக்க மாட்டேன்ருச்சு. வந்து நானும் எவ்வளோ நேரம் தான் கத்திட்டே இருக்கேன்.